tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல்: திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலய கார்த்திகை தீபம் எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் 2024ஆம் ஆண்டு கார்த்திகை தீப திருவிழா வரும் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி துர்க்கை அம்மன் உற்சவத்துடன் இனிதே தொடங்க உள்ளது. டிசம்பர் 4ஆம் தேதி அதிகாலை அருணாச்சலேஸ்வரர் சன்னதியில் உள்ள தங்க கொடிமரத்தில் கார்த்திகை தீப திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்க உள்ளது. அதனை அடுத்து தொடர்ந்து 10 தினங்களுக்கு காலை மற்றும் இரவில் பஞ்சமூர்த்திகள் மாட வீதி உலா நடைபெறும். டிசம்பர் 13ஆம் தேதி அதிகாலை 4 மணிக்கு கோவிலில் பரணி தீபமும், அன்றைய தினம் மாலை 6 மணிக்கு திருவண்ணாமலை மலை உச்சியில் மகா தீபமும் ஏற்றப்பட உள்ளது. திருவண்ணாமலை கார்த்திகை தீப முக்கியமான நாட்கள்: டிசம்பர் 4 2024ஆம் தேதி கொடியேற்றத்துடன் கார்த்திகை தீப திருவிழா ஆரம்பமாகிறது. டிசம்பர் 8 2024 வெள்ளி ரிஷப வாகனம். டிசம்பர் 9 2024 வெள்ளி தேர்பவனி வைபவம் நடைபெறும். டிசம்பர் 10 2024 அன்று மரத்தேர். டிசம்பர் 13 2024 காலை பரணி தீபம். டிசம்பர் 13ஆம் தேதி மாலை மகா தீபம் ஏற்றப்பட உள்ளது. இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.